வணக்கம். சோழியன் குடுமி சும்மா ஆடாது அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? அதனுடைய அர்த்தம் நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா, ஒருத்தனுக்கு ஒரு விஷயம் சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு லாபத்தை எதிர்பார்த்து தான் அவர் அது செய்வாரு, சும்மா ஆடாது, அவரு சும்மாலாம் இருக்க மாட்டாரு, இவருக்கு ஏதாவது உதவி செஞ்சா நம்மளுக்கு ஒரு திருப்பி ஏதாவது ரிட்டர்ன்ஸ் வரும்னு ஒரு நம்பிக்கையில தான் செய்யறாருங்கிற மாதிரி நம்ம நினைச்சு சோழியன் குடுமி சும்மா ஆடாது அப்படின்னு சொல்றோம். ஆனா அதனுடைய பொருள் வந்து சோழியன்னா என்ன? சோழ நாட்டுல வாழ்ந்தவர் சோழியன். ஆனா அவங்க பெரிய குடுமி வச்சிருப்பாங்க தலையில, ஜென்ஸு கூட. அது வந்து இந்த வெயிட் எல்லாம் தூக்கிட்டு தண்ணியோ பெரிய பாரமான பொருளை எடுத்துட்டு போகும்போது சும்மா உடனே பழைய துணி இப்படி சுருட்டி வச்சு தலை மேல வச்சுட்டு அது மேல வெயிட்டு வச்சுட்டு போவாங்கல்ல, அதுக்கு பேரு சும்மாடு. அப்போ சோழியன் குடுமி இங்க இருக்கும், அதை சும்மாடுன்னு நினைச்சிட்டு அது மேல வெயிட்டான ஒரு பொருளை தூக்கி வைக்க முடியுமா? முடியாது. அதைத்தான் சோழியன் குடுமி சும்மாடு ஆகாதுன்னு சொன்னாங்க. ஆனா நம்மள என்ன பண்றோம்? சோழியன் குடுமி சும்மா ஆடாது, சும்மா ஆடாது அப்படின்னு சொல்றோம். சோழியன் குடுமை சும்மாடு ஆகாது அப்படிதான் என்னுடைய அர்த்தம். சோழியர்கள் வந்து சோழ நாட்டுல வளர்ந்தவர்கள் தான் சோழியன் சொல்றாங்க. ராம் ராம்.